அலைந்தேன் பல நாள் உமையும் அறியா மறந்தே திரிந்த துரோகியே, அணைத்தீர் அன்பாலே என்னையும் அணைத்தீர் அன்பாலே, ஆ அணைத்தீர் அன்பாலே என்னையும் அணைத்தீர் அன்பாலே. அன்பே அன்பே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. யூதாவின் நிருபத்திலே ஒரே ஒரு அதிகாரம்தான் உண்டு. அதில் 21ஆம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? தேவனுடைய அன்பிலே உங்களை காத்து கொண்டு என்று நாம் கவனிக்கிறோம். நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே "Keep yourselves in God's love" என்று நாம் கவனிக்கிறோம். தேவனுடைய அன்பிலே எப்படி நம்மை காத்துக் கொள்வது? How to keep ourselves in God's love. மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, one must remain in constant hatred of all sin. எல்லா பாவங்களையும் வெறுக்கிற நிலை நமக்கு வர வேண்டும். இரண்டாவதாக, one must delight in the ordinances. கர்த்தர் கொடுத்த பிரமாணத்திலே மனமகிழ்ச்சியோடு இருந்து அதை கைக்கொள்வதற்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். மூன்றாவதாக, one must cultivate the company of godly people. தேவ ஜனத்தோடு உள்ள ஐக்கியத்திலே நாம் பெருகி கொண்டிருக்க வேண்டும். அப்படி என்றால் நாம் தேவனுடைய அன்பிலே நம்மை காத்து கொள்வோம். ஜெனிஃபர் ரூஷீல்ட் என்பவர் 1963ஆம் ஆண்டு பிறந்தவர். அவர்கள் ஒரு ஆத்தர், எழுத்தாளர், ஸ்பீக்கர், பேச்சாளர். 19 புத்தகங்களை எழுதியிருக்கிறார். இன்னுமாக நிறைய வேத பாடங்களை அவர் எழுதியிருக்கிறார். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? God's love is bigger than our failures and stronger than any chains that bind us. தேவனின் அன்பு நமது தோல்விகளை விட பெரியது மற்றும் நம்மை பிணைக்கும் எல்லா சங்கிலிகளை விட வலிமையானது. அன்புக்குரியவர்களே, ஒருவேளை தோல்வியோடு இருக்கிறீர்களோ, வலிமையான சங்கிலிகளால் பிணைப்பட்டிருக்கிறீர்களோ, விடுவிக்க இயேசு இருக்கிறார். அவர் அன்பிலே உங்களை காத்துக்கொள்ள உங்களை அர்ப்பணியுங்கள். ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, உம்முடைய அன்பிலே எங்களை காத்து கொள்வதற்கு எல்லா பாவங்களையும் வெறுக்கவும், எல்லா பிரமாணங்களையும் கை கொள்ளவும், எங்களுடைய திருச்சபை ஐக்கியங்களிலே எங்களை கவனமாக வைத்து அந்த ஐக்கியத்திலே நாங்கள் அன்பிலே பெருகவும் அருள் செய்யும். எங்களுடைய தோல்விகளை விட உம்முடைய அன்பு பெரியது. எங்களை பிணைத்திருக்கிற சங்கிலிகளை விட உம்முடைய அன்பு பெரியது. ஆகவே அந்த அன்பிலே எங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.